ஜனவரி ஆறு புனித அந்த்ரே பெசத்தி. கனடா நாட்டில் மன்ட்ரேல் அருகிலுள்ள குவேபெக் பகுதியில் வாழ்ந்த ஐசக் பெசத்தி, குளோதில்தே ஃபோய்சி பெசத்தி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் அந்த்ரே பெசத்தி. ஒன்பதாவது வயதில் தன் தந்தையினையும் பனிரெண்டாவது வயதில் தன் தாயாரையும் இழந்த பெசத்தி தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி திருச்சிலுவை சகோதரர்களின் சபையில் சேர்ந்து அருட்சகோதரரானார். புனித வளனார் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த அந்த்ரே பெசத்தி மன்ட்ரேல் நகரிலுள்ள நோட்ரேடாம் கல்லூரியில் வாயிற்காப்பாளராக நியமிக்கப்பட்டார். புனித வளனாரின் சுரூபம் அருகிலிருக்கும் விளக்கிலிருந்து எண்ணெய் எடுத்துக் கொடுத்து பக்தர்களை ஆசீர்வதித்து அவர்களின் நோய்களை குணப்படுத்திய அருட்சகோதரர் பெசத்தி தன் கல்லூரிக்கு அருகிலிருந்த மலைப்பகுதியில் புனித வளனாருக்கு ஆலயம் கட்டி எழுப்ப முயற்சிகளை மேற்கொண்டார். மலைப்பகுதியில் பதினைந்து அடிகள் அகலமும் பதினெட்டு அடிகள் உயரமும் கொண்ட மரத்திலான ஆலயத்தினை கட்டி எழுப்பி புனித வளனாருக்கு அர்ப்பணித்த அந்த்ரே பெசத்தி இவ்வாலயத்திற்கு வருகை தரும் மக்களுக்காக புனித வளனாரிடம் ஜெபித்தார். நான் அறியாமையில் உள்ளவன், என்னைவிட யாராவது அதிக அறியாமையில் இருப்பாரென்றால் கடவுள் அவரை என்னிடத்தில் வைத்திருப்பார் என்று மொழிந்த அருட்சகோதரர் அந்த்ரே பெசத்தி இவ்வாலயத்தில் வளனாரே சுகம் தருகின்றார், நான் அவரின் சிறிய நாய்க்குட்டி என்று கூறினார். மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருந்து துன்புறுகின்ற மக்களுக்காக புனித வளனாரிடம் ஜெபித்து வாழ்ந்த அருட்சகோதரர் அந்த்ரே பெசத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் நாள் விண்ணகம் சென்றார். புனித வளனார் மீது பக்தி கொண்டு ஏழைகள் மற்றும் துன்புறுகின்ற மக்களுக்கு ஆறுதலை அளித்த அருட்சகோதரர் அந்த்ரே பெசத்தியினை திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித அந்த்ரே பெசத்தி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் புனித வளனாரிடம் ஒப்படைத்து ஜெபிப்போம்.